மாமா எப்போ அத்தை வீட்டுக்கு போகிறோம்? அத்தை வீட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் சீக்கிரம் கிளம்பி போவோம்.
கிளம்பணும்டா அர்ஜுன், வெயிட் பண்ணு. அப்பா ரெடி ஆகணும், அக்காலாம் ரெடி ஆகணும்ல.
எப்போ தான் அவங்க ரெடி ஆவாங்களோ?
ஹலோ அக்கா. ஆ சொல்லுங்கக்கா. இல்லை இல்லை, நாங்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். ஆ கிளம்புறது தான். ஆ கிளம்பி வந்துடுறோம். ஆ வந்துடுவோம், 1 ஹவரில் அங்கே இருப்போம். ஆ சரிங்கக்கா, நாங்கள் பார்த்து வந்துடுறோம். வைக்கிறேன்.
கிளம்பலாமாம்மா? நான் ரெடி ஆயிட்டேன்.
அப்பா இப்போ வாது ரெடி ஆனீங்களே. எங்கே அவ? அவ ரெடி ஆகிறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகுமா?
மாமாவை தானே, உன்ன மாதிரி தான் இருப்பா. கூப்பிடு நீ.
ஏண்டி செல்வி, சீக்கிரம் கிளம்பி வா. நானும் ரெடி ஆகிட்டேன் மம்மி. சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க போவோம்.
பாத்தியா மம்மி, இவளால தான் லேட்டு. இவ முன்னாடி ஓடுறா இன்னமும் கிளம்புங்கன்ட்டு.
ஏ அர்ஜுன், அக்கா வாவான்னு சொல்லக்கூடாது, என்ன சொல்லணும்னு சொல்லியிருக்கல.
சரி மம்மி. அக்காவை பார்த்தியா? ஆ நம்மளை உட்கார வச்சுட்டு அவள் ஓடுறான்.
சரி சரிங்க, இந்த லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க.
அடப்பாவீங்களா, ஆளுக்கு ஒவ்வொன்று தூக்குனா கூட ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாமே. எல்லாத்தையும் நான் எப்படி தூக்கிட்டு வருவேன்? இல்லடி அடியே, இதுக்கு தான் நம்மளையும் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாளோ லக்கேஜ் தூக்க. இருக்க இருக்க மரியாதையும் எல்லாமே குறையுது.
அக்கா கொஞ்சம் ஸ்பீடாக போக்கா, என்னக்கா உருட்டிட்டு இருக்க?
ஏ அம்மா பின்னாடி தான் வந்துட்டு இருக்கு. என்ன திட்டு வாங்க வைக்கலான்னு பார்க்குறியா? முடியாது முடியாது, இவ்வளோ ஸ்பீட் தான் போக முடியும்.
இப்படி போனால் விடிஞ்சிரும் அத்தை வீட்டுக்கு போகிறதுக்குள்ள.
முடியாது முடியாது, அம்மா என்கிட்ட சொல்லி தான் விட்டுச்சு. பின்னாடி தான் வருவேன், ஸ்பீடாக போனால் இனிமேல் உனக்கு ஸ்கூட்டியே தர மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
என்ன சாவித்திரி, கடந்த காலம்லாம் ஞாபகம் வருதா? நம்ம கல்யாணம் புதுசுல இந்த புது பைக்கில் நம்ம எப்படியெல்லாம் ஊர் சுத்தணும்.
அந்த கொடுமையே கேட்குறீங்க? என் கேரகம் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
என்ன சாவி இப்படி சொல்ற? அவ்வளோ ஜாலியாக உன்னை நீ சொல்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். உங்கள் ஊருக்கு வந்து வந்து உன்னை எத்தனை தடவை பார்த்துட்டு வந்தேன். இந்த நன்றி கடனே இல்லாமல் இப்படி பேசுகிற பத்தியா நீ? உனக்கெல்லாம் நல்லா கொடுமைப்படுத்துகிற கணவனாக கிடைச்சிருக்கணும். நல்லா குடிச்சிட்டு போட்டு அடிக்கிறவனா கிடைச்சிருக்கணும். நான்லாம் உனக்கு வந்தேன் பாரு, என்ன அடிக்கணும். ஏன் தலையெழுத்து, நான் தான் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் பேசுகிறான்.
சரி சரி, கோவப்படாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஆமாம் ஆமாம், இந்த ரோட்டில் நம்ம எத்தனை தடவை சுற்றி இருப்போம் பைக்கில்.
உன்னெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு இந்த ரோட்லேயே லாரி வரும்போது நான் படுத்து செத்துருக்கலாம்.
அட என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? ஆ
ஆமாண்டி ஆமாம், உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, என்ன அடிக்கணும். இதுக்கு தான் வீட்டில் சொல்கிற பொண்ணை பார்த்து வாய் மூடிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்துருக்கணும்.
சரி சரி, கோவப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறப்போ இந்த பைக்கில் சுத்தாத இடமே இல்லை. சும்மா கலாய்ச்சிங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை நான் கல்யாணம் பண்ணேன். எங்கள் வீட்டில் அவ்வளோ தூரம் சொல்லியும் இவெல்லாம் ஒரு மாப்பிள்ளையானெல்லாம் உங்களை சொன்னாங்க. நானும் முடியவே முடியாது அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கோங்க.
ஆமாம், இல்லைன்னா உன்னை பெரிய பிரிட்டிஷ் இளவரசர் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. வாயை மூடிட்டு வாடி.
உங்களுக்கு பொறாம.
இவகிட்டே நாலு நல்ல வார்த்தை பேச முடியும்.
அக்கா அக்கா, டேடியும் மம்மியும் ஏதோ சண்டை போட்டுகிட்டே வராங்க பாரு.
டே, அவங்க சண்டைலாம் போடலை, பேசிட்டு தான் வராங்க. நமக்கு அப்படி தெரியுது. நம்ம பையனுக்கு வேற சொல்லாம அத்தை ஊருக்கு கூட்டிகிட்டு போய் கோயிலில் மொட்டை அடிக்க போகிறோம். அவன் வேற எங்கேயோ ஓடிடுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குதுங்க. நீங்கள் தான் அவனை ஏதாவது சொல்லி உட்கார வச்சிடணும் மொட்டை அடிக்கும் போது.
இப்போ மட்டும் அப்பா உதவி தேவைப்படுது, மற்றதுக்கெல்லாம் மனுஷனை கூட மதிக்காதீங்க. நீ ஏன் கூப்பிட்டு மொட்டை அடிச்சுக்க அவனை.
என்னங்க, அவனுக்கு முன்னாடியே எதுவும் சொல்லி கிள்ளி வச்சிடாதீங்க வாயை திறந்து. அப்புறம் அவன் ஓடிடுவான், நம்மளால அப்புறம் மொட்டை அடிக்கிற நேரத்தில் பிடிக்கவே முடியாதாம்மா.
முடியாது முடியாது, என்னாலலாம் சொல்லாமலாம் இருக்க முடியாது. என் பையன் எதுக்கு வந்தாலும் கேட்டால் நான் உண்மையை சொல்லி தான் தீருவேன். பொய்யெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது.
அடப்பாவி மனுஷா, பொய் சொல்ல தெரியாதா? ஏன் லவ் பண்ணுற காலத்தில் எம்மட்டு போய் சொல்லுவீங்க என்கிட்ட? லேட் ஆனதுக்கெல்லாம் அதான் அங்கே வேலையை போயிருந்தோமா, அதை முடிச்சுட்டு உடனே உன்னை பார்க்க வந்தேன்னு இப்படி இப்படிலாம் புழுவீங்க. இப்போ வந்து பொய் சொல்ல தெரியாதாம்மா.
சரி சரி, இப்போ என்னங்கிற நிம்மதியான வண்டி ஓட்ட விட்றியா இல்லையா?
சரிப்பா ஓட்டுங்க, நான் வாயை மூடிக்கிறேன். உங்கள் பையனுக்கு மொட்டை அடிச்சேன்னா அடிக்கலாம், எனக்கு என்ன? நல்லா முடிய வளர்த்தி ஜடை போட்டு பூ வச்சு விடலாம், சரியா? இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், ஏதாவது பேசுறீங்களா? ஏங்க உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், காது கேட்குதா இல்லையா?
இவகிட்ட பேசுறதுக்கு வாய் மூடிட்டே கம்முன்னு வரலாம். வாயவே திறக்காதடா.
பார்த்துக்கிற போங்க. நான் பாட்டு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், வாயை கூட திறக்க மாட்டேங்கிறீங்க. லவ் பண்ணும்போது பேசு பேசுன்னு கெஞ்சினீங்க, இப்போ பேசாத பேசாதன்னு வாயை மூடுறீங்கிறது சைகையில் பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளோ டார்ச்சராக போயிட்டேன் நான். உங்களுக்காக எல்லாரையும் மீறி வந்து கல்யாணம் பண்ண பாருங்க, என்ன அடிக்கணும்.
அடிச்சுக்க, நல்ல செருப்பு விளக்கு மாதிரி எது இதெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து அடிச்சுக்க. யார் வேணான்னா உன்னை கல்யாணம் பண்ணி நான் தாண்டி படாத படுபடுறேன், நான் தாண்டி குப்பை கொட்டிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
என்ன மைண்ட் வாய்ஸில் திட்டிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. யாரு குப்பை கொட்டுறதுன்னு போக போக தெரியும். என்ன பண்ணுறாங்க எல்லாம் உள்ள? வீட்டுக்குள்ள ஆளையே காணோம். அடடே சாவி, வா வா. என்ன வீட்டுக்குள்ள வந்துட்டு இங்கே நின்றுட்டு இருக்க? மடமடன்னு உள்ள வர வேண்டியதுதானே? அக்கா வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன அப்படி தயக்கம்? குழந்தைங்களாம் சின்ன பிள்ளை இருந்தப்ப வந்தது, இப்பதான் வரீங்க. அதுவும் காரியம் ஆகணும்னா வர்றது, மொட்டை அடிக்கணுமேனு வந்துருக்கிறீங்க. மொட்டை அடிக்கவா? யாருக்கு அத்தை? அட உனக்கு தெரியாதாம்மா, உன் தம்பிக்கு தான். அப்பாடா, நல்ல வேளை என் தலையில கை வச்சிருவீங்களோன்னு நினைச்சேன். அம்மா இது அவனுக்கு தெரியுமா? அவனுக்குலாம் தெரியாதுடி, நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு சரியா? தெரிஞ்சா ஓடி போயிடுவான், மொட்டை அடிக்கவே விட மாட்டான். அம்மா அதுக்கு தான் அவனுக்கு தலையில அவ்வளோ முடி வளர்த்து வச்சிருக்கிறியா? அதை தான் அவன் ஸ்டைல நினைச்சு சுத்திட்டு இருக்கான். நீ மொட்டை அடிச்சா என்ன பண்ணுவானே அவனுக்கு தெரியாது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன். சரி சரி உள்ள வாங்க. ஏன் மாப்பிள்ளை தலையில லக்கேஜ் இறக்கி வைங்க.
அடேங்கப்பா, உங்களுக்கு அது இப்போ தெரிஞ்சதே.
வாங்க வாங்க உள்ள வந்து உட்காருங்க, நான் சூடா டீ போட்டு எடுத்து வரேன். அம்மா அம்மாவும் வரேன்னு சொன்னாங்க, என்ன வரலையா? ஆ வருவாங்கடி, வெயிட் பண்ணு. அம்மா எங்கே உன் மவனை காணோம்?
நம்ம போய் உட்காருவோம், நீங்கள் மணிக்கணக்காக பேசுவீங்க போல.
டேய் அர்ஜுன், எங்க இருக்க? வெளிய என்ன பண்ணிட்டு இருக்க? உள்ள வராம வா.
வாவ், ஆன்ட்டி வீடு சூப்பராக இருக்குமா. என்னம்மா அந்த காலத்து வீடு மாதிரி இருக்கு. அடடடடடா, வெளியவும் விளையாட நிறைய இடம் இருக்கு, வீட்டுக்குள்ளேயும் நல்லா அழகா இருக்கு வீடு.
அட அப்படியே சொல்ற? வீடு அவ்வளோ அழகா வச்சிருக்கேன் அத்தை.
அட ஆமாங்க அத்தை, உங்கள் வீடு அழகாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெளியே கூட கிரிக்கெட் விளையாண்டா சூப்பராக இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் பிடிக்கணும் போல.
ம் சரி சரி, பிடிச்சிடலாம், அதுக்கு என்ன. நல்லா முடி வளர்ந்துருச்சு போல.
ஆமாம் ஆண்டி, எனக்கு முடி இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தா ஸ்டைலாக அழகாக இருக்கும், அதனால தான் வளர்த்திருக்கேன்.
அதே நீ வளர்த்துனியா? அம்மா வளர்த்த விட்டேன். எனக்கு வெட்ட தெரியாதா உனக்கு? கரெக்டா போனா போதுன்னு வளர்த்த விட்டு அதே ஸ்டைல நான் சுத்திட்டு இருக்கிற நீ. ரொம்ப நாளைக்கெல்லாம் விட மாட்டேன்னு சொல்லி தானே வளர்த்தினேன்.
ஆமாம்மா, அதுக்கு என்னம்மா இப்போ? சரி விடு, நம்ம இதை பற்றி ஏன் இப்போ பேசணும். நான் உள்ள போகிறேன், எனக்கு பசிக்குது. அத்தை, நீங்கள் என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க?
அட நீ வருவேன்னு தெரிஞ்சு நான் சிம்பிளாக சமைப்பேனா? மட்டன் பிரியாணி, சில்லி சிக்கன், அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் முட்டை, வேவிச்ச முட்டை. போதுமா?
வாவ் அத்தை, எல்லாமே சூப்பர் போங்க, எனக்கு பிடிச்ச ஐட்டமாகவே இருக்கு. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்கள் வீட்லேயே தங்கிப்பேனே. அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அத்தை.
டேய் அர்ஜுன், ஸ்கூல் போகணும், மறந்துட்டியா? விட்டா இங்கே இருந்துப்பேங்கிற. இவனுக்கு இங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம ரொம்ப சந்தோஷப்படுறானே.
சரிம்மா, எப்போல்லாம் லீவ் கிடைக்குதோ அப்போல்லாம் மாற்றி வீட்டுக்கு வந்துடலாம். அப்போ தான் அத்தை கையில் டேஸ்ட்டாக சாப்பிட முடியும். சரி சரி, நான் உள்ளே போகிறேன், நீங்கள் வாங்க.
என்ன சவி, இவன் வந்து இவ்வளோ ஹாப்பியாக இருக்கான், நம்ம மொட்டை அடிக்க போகிறோன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவானோ? அதாங்க எனக்கும் யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன பண்ணுறது, இவனுக்கு எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவனுக்கு சைக்கிள்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதான் மொட்டை அடிக்க கூட்டிகிட்டு போகும்போது சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தலான் இருக்கேன். ஏமாத்தலாம் வேணாம் சவி, உண்மையை சைக்கிளே வாங்கி கொடுத்துரு. மொட்டை அடிச்சதுக்கப்புறம் சைக்கிள் வாங்கி கொடுத்துரு. பாவம் பையன் அப்புறம் ஏமாந்து போயிடுவான், முடியும் போய் சைக்கிளும் போய் ரொம்ப ஃபிக்ஸ் ஆயிடுவான் பார்த்துக்க. அதுக்கு இல்லைக்கா, ஸ்கூல் படிக்கிற வயசுல சைக்கிள் வாங்கி கொடுத்தா அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருப்பான், நம்ம வேற பார்த்துக்கிட்டே இருக்கணும், படிக்க மாட்டான். அதான் யோசிச்சேன் என்ன பண்ணுறது. அப்படியா? அப்போ நீ வந்து என்ன பண்ணுறேன்னா, வெளியே எங்கேயாவது ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல அவனுக்கு பிடிச்ச இடமா. அப்படியே ஒத்து வரலைன்னா நீ சைக்கிள் தான் வாங்கி கொடுத்தாகணும். ம் சரிக்கா, நான் பார்க்குறேன், சொல்லி பார்க்குறேன். கேட்கலாம் சைக்கிள் கிட்ட தான் வரணும். நீ பார்த்து சைக்கிள் ஓட்ட கொடுத்தா தானே, நீ ஸ்ட்ரிக்டாக அப்பப்போ மட்டும் தான் தருவேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துரு. அப்பப்போ நீ ஸ்ட்ரிக்டாக கொடு, அவன் கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடுற மாதிரி. அப்படி இல்லைன்னா ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்புறமா ஓட்டுன்னு சொல்லிடு. ஆமாங்க்கா, இதுவும் நல்ல ஐடியா தான். ஹோம்ஒர்க் முடிச்சுன்னா நான் அம்மா சைக்கிள் தருவேன்னு சொல்லிடு. உனக்கு அந்த வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், இந்த வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அச்சோ, அப்போ நமக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நமக்கு ஏதாவது வாங்கி தருவேன்னு சொல்லுவாங்க போல. அப்போவே நம்ம உஷாராயிடணும்டா. இனிமேல் ஏதாவது வாங்கி தரேன்னு சொன்னாலே உஷாராக இருக்கணும். சரி வா, சரி சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையாக பேசுவோம். ஆ சரிக்கா, போங்க போங்க.